அன்பான யூடியூப் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். கணவன் மனைவி ஒற்றுமைக்கு செய்யக்கூடிய திலகம் கருமஞ்சள். இந்த திலகத்தை நீங்கள் வைக்கும்போது உங்களுக்கு கணவன் வசியம் ஆவார். இது கணவன் மனைவிக்கு மட்டும்தான், கணவன் மனைவிக்கு மட்டும்தான் இந்த பொட்டு. ஏன்னா வாழ்க்கை வந்து பெரியவங்களால் வந்து பசங்களோட வாழ்க்கை வந்து பாதிக்கப்படக்கூடாதுன்றதுனால இந்த பதிவை நான் தர்றேன். காசு பணம் செலவு பண்ண முடியாது அப்படின்றவங்க இந்த இந்த திலகத்தை நீங்கள் வச்சு பாருங்கள். ஏகப்பட்ட பேர் போட்டிருப்பாங்க கருமஞ்சளை பற்றி. ரத்தத்தில் திலகம் வச்சா எதிரிங்க இதாகிடுவாங்கன்னு. யாரோட ரத்தம்லாம் அவ்வளோ பவித்திரம்லாம் கிடையவே கிடையாது. நம்ம என்ன நினைக்கிறோம், நம்மளுக்கு என்ன பிராப்தி இருக்கோ அதுதான் நம்மளுக்கு நடக்கும். இதை வைக்கிற பிராப்தி உங்களுக்கு இருந்ததுன்னா அது நீங்கள் வைக்கும்போது உங்களோட குல தெய்வத்தோட அருள் உங்களுக்கு முழுசாக கிடைக்கும். ஃபஸ்ட்டு இந்த தில இந்த கருமஞ்சளை ஒன்று வாங்கிக்கோங்க. என்ன கிழமையில வேணால் வாங்கலாம். வளர்பிறை தேய்பிறையெல்லாம் கிடையவே கிடையாது. தேய்பிறை இல்லைன்னா நல்லா இல்லைன்னா சாப்பிடவே மாட்டாங்களா யாரும்? சாப்பிடுவோம்ல. அது மாதிரி தேய்பிறை வளர்பிறையெல்லாம் எதுவுமே கிடையாது. வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு நல்ல ஓரையாக பாருங்கள். உங்களோட இதில் ஒன்றே ஒன்று என்னென்னா, உங்களோட நட்சத்திரமாக இருக்கக்கூடாது அன்றைக்கி. அதை மட்டும் பார்த்துக்கோங்க. தசமி, நவமி, பஞ்சமி இந்த நேரத்தில் ஞாயிற்றுக்கிழமையாக கிடச்சிதுன்னா வாங்கிக்கோங்க. அதுவும் ஞாயிற்றுக்கிழமையில் வந்து ராகு காலம்லாம் வரும், அதெல்லாம் பார்த்துக்கோங்க. நாலு ஆறரை ஆறு மணி வரைக்கும் ராகு காலம் இருக்கும். அந்த நேரத்தை பார்த்துட்டு நல்ல ஒரு கருங்கல் ஒன்று வாங்கிக்கோங்க, இழைக்கிற மாதிரி கருமஞ்சள் ஒன்று வாங்கிக்கோங்க. கூட பன்னீர் தண்ணி பாட்டில் ஒன்று வாங்கிக்கோங்க. அவரை நினச்சின்னே உங்கள் வீட்டுக்காரரை நினச்சி இதை இழைச்சி இந்த வேரெல்லாம் எடுத்துருங்க. இழைச்சி திலகம் வைங்க. இந்த விரலில் தான் வைக்கணும், மோதிர விரலில் தான் வைக்கணும். புருவம் ரெண்டு புருவத்துக்கு மத்தியில் வைக்கணும். என் என் கணவன், உங்களோட கணவன் பேர் வந்து சொல்லி வசி வசி சுவாகா அப்படின்னு சொல்லுங்கள். இதுதான் மந்திரம். ஓம் இன்னார் வசி வசி சுவாகா. இன்னார்னா உங்கள் வீட்டுக்காரை மட்டும்தான் சொல்லணும். இன்னார்னா உங்கள் மனைவியை மட்டும்தான் சொல்லணும். இது வந்து தெய்வத்தோட பொருள். இது தேவையில்லாத நெகட்டிவெல்லாம் இதில் பயன்படுத்தாதீங்க, அது சரியாக வராது, உங்களே ரிட்டன் அடிக்கும். இந்த வீடியோவில் வந்து இந்த பதிவை ஏன் கொடுத்தேன்னா, கணவன் மனைவி நல்லா இருந்தால் தான் குழந்தை குட்டிங்க நல்லா இருப்பாங்க. பெற்றவங்களால் குழந்தைங்க பாதிக்கப்படக்கூடாது. அந்த அம்மா ஒரு சைடில் இருப்பாங்க, அந்த ஐயா ஒரு சைடில் இருப்பாங்க. அந்த மாதிரி வாழ்க்கை இல்லாமல் அந்யோன்யமாக யார் பேச்சை கேட்டு குடும்பம் பிரிஞ்சிருந்தால் ஒற்றுமையாக ஆக ஆவீங்க.
முயற்சி பண்ணி பாருங்கள். ஏன்னா உங்கள் குடும்பத்தில் யாரும் வந்து பிரிக்கலாம் முடியாது. பிரித்தவங்களுக்கே அது ரிட்டன் அடிக்கும். நீங்கள் இந்த திலகத்தை வச்சு பாருங்கள், ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். என் வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.